வணக்கம் நண்பர்களே தாய்மார்களே மதுரை மாவட்டத்தில் உள்ள அண்ணாநகர் சொக்கிக் குளம் பழங்கானத்த மாநகர் திருமங்கலம் மேலூர் உசிலம்பட்டி உழவர் சந்தைகளில் இன்று பதினைந்து ஒம்பது ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து திங்கள்கிழமை நண்பர்களே இந்த ஏழு உழவர் சந்தைகளில் இன்றைய தினம் நிற்கப்படும் காய்கறிகள் விளைவுகனம் பற்றி தெரிஞ்சுக்கலாம் புருட்டு தக்காளி ஒரு கிலோ இருபத்தி ஆறு இருபது கீரி கத்திரிக்காய் நாற்பது முப்பத்தாறு கம்மா கத்திரிக்காய் ஐம்பத்தி ஐந்து நாற்பத்தைந்து பால் கீரி கத்திரிக்காய் முப்பத்தி எட்டு முப்பத்தி ரெண்டு வெண்டைக்காய் இருபத்தி ஐந்து இருபது நீலப்புடலை முப்பத்தைந்து இருபத்தைந்து குட்டப்புடலை முப்பது இருபத்தைந்து நீல பீர்க்கங்காய் ஐம்பது நாற்பத்தைந்து நாட்டு பீர்க்கங்காய் முப்பத்தி ஆறு முப்பது பாகற்காய் சிறியது நூற்றி இருபது நூற்றி பத்து பாகற்காய் பெரியது நாற்பத்தி ரெண்டு முப்பத்தாறு பாகற்காய் மீடியம் சைஸ் ஐம்பது நாற்பது அவரை பட்டை எழுபத்தி ஐந்து அறுபது அவர பெல்ட் எழுபத்தைந்து எழுபது அவர நைஸ் நாற்பத்தைந்து நாற்பது கொத்தவர முப்பத்தாறு முப்பது முள்ளங்கி இருபத்தி ரெண்டு பதினெட்டு முருங்கைக்காய் பெரியது தொண்ணூறு எண்பது முருங்கைக்காய் சிறியது எழுபது தேங்காய் எண்பத்தைந்து எண்பது பாலக்காடு சேனக்கிழங்கு ஐம்பது நாற்பது நாட்டு சேனக்கிழங்கு ஐம்பது நாற்பது கருணைக்கிழங்கு எழுபது அறுபது சின்ன வெங்காயம் நாடு நாற்பத்தி ரெண்டு முப்பத்தாறு பெரிய வெங்காயம் முப்பது இருபத்தி நாலு கொடைக்கானல் உருளைக்கிழங்கு நாற்பத்தைந்து நாற்பத்தி ரெண்டு திம்பம் உருளைக்கிழங்கு முப்பத்தாறு முப்பது பேபி உருளைக்கிழங்கு இருபது பதினாறு கொடைக்கானல் கேரட் முப்பத்தாறு முப்பது ஊட்டி கேரட் அறுபது ஐம்பது கொடைக்கானல் பீட்ரூட் இருபத்தி நாலு இருபது ஊட்டி பீட்ரூட் முப்பத்தி நாலு முப்பது முருங்கை பீன்ஸ் எழுபது அறுபது ஜெர்மன் பீன்ஸ் அறுபது ஐம்பது ரிங் பீன்ஸ் ஐம்பது நாற்பது பட்டர் பீன்ஸ் சிறியது எழுபது அறுபது பட்டர் பீன்ஸ் பெரியது நூற்றி இருபது நூறு சோயா நூறு எண்பது முட்டைக்கோஸ் இருபது பதினாறு காலிஃப்ளவர் இருபத்தைந்து இருபது பதினைந்து நூல்கோல் முப்பத்தாறு முப்பது சௌசவ் இருபது பதினெட்டு டர்னிஃப் அறுபது ஐம்பது இஞ்சி புதியது அறுபது ஐம்பது இஞ்சி பழையது நூறு எண்பது பூண்டு இரநூறு நூற்றி எண்பது பச்சைப்பட்டாணி பென்சில் நூற்றி அறுபது நூற்றி நாற்பது கோவக்காய் ஒட்டுரகம் ஐம்பத்தைந்து ஐம்பது கோவக்காய் நாடு நாற்பது முப்பது மொச்சை அறுபத்தைந்து அறுபது வெள்ளரி நாற்பது முப்பது வெள்ளரி பிஞ்சு எண்பது அறுபது காளான் இரநூறு கிராம் ஐம்பது நாற்பத்தைந்துங்க இதோடு நம்ம உழவர் சந்தையில் பழங்கள் கீரைகள் இஞ்சி புதினா கருவேப்பில மல்லி பூண்டு மிளகாய் வகைகள் எல்லாம் கிடைக்குதுங்க நண்பர்களே உழவர் சந்தையில் நம்ம விவசாயிங்க காய்கறிகளை நேரடியாக ஃப்ரெஷ்ஷாக கொண்டு வந்து விற்பனை செய்கிறாங்க எங்கள் சேனலில் கடல் மீன்கள் வில பூக்கள் வில தெரிஞ்சுக்கலாம் பாருங்கள் மறக்காமல் பெல் பட்டன் அழுத்தி சேனலை கொஞ்சம் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க நன்றி வணக்கம்